Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழத்தை வச்சு வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரியான ஸ்வீட் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 2 பழுத்த வாழைப்பழத்தை தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட குட்டி வாழைப்பழமாக இருந்தால் ஒரு 3 வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக எடுத்துக்கிறேன். அதை ரெண்டாக கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டுக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டால் போதும், அது வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதை ஆறுனதுக்கப்புறமா தோல் உரித்து பழத்தை நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். அப்புறமா அடுப்பில் ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நான் காய்ச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பாகை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு உள்ளே சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் உள்ளே சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட்டியாக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டியாக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த சூட்லேயே வச்சுருங்க. அது நல்லா திக்காக வரட்டும். அப்புறமா ஒரு சின்ன சைஸில் 2 கிண்ணம் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த கிண்ணம் இருக்கோ நீங்கள் அந்த கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அப்புறமா அதுக்குள்ளே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நெய் தடவிக்கிறேன். உங்ககிட்ட நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட தடவிக்கலாம். அப்புறமா அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பனானா மிக்சிங்கை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், பனானா மிக்சிங் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு.
எனக்கு வாழைப்பழம் மிக்சிங் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதனால் நான் அளவெடுக்கிற அந்த கப்பில் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லைனா கேக் வேக வைக்கிறது மாதிரி அடி கனமான பாத்திரம், இல்லைனா குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பனானா மிக்சிங்கை உள்ளே சேர்த்து க்ளோஸ் பண்ணி ஒரு 20 to 25 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க, நல்லா வெந்து வரட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 20 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. அது வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு குச்சை வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் கழித்து அதுலேருந்து வெளியே எடுங்க. அப்போ தான் எடுக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. வாழைப்பழத்தை வச்சு வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரியான ஸ்வீட் ரெடி ஆகிக்கிட்டு இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு பஞ்சாமிர்தம் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.